முழுமையான மனமாறுதல் அப்படிங்கிறது முதலாவதாக ஒரு மனிதன் பாவி அப்படிங்கிறத அவங்களே உணரணும். தேவனிடத்திலே அந்த பாவத்தை அறிக்கையிட்டு தேவனோடு கூட ஒப்புரவாகணும். இந்த மனம் வருந்துதல், மனம் திருந்துதல் இல்ல அப்படின்னு சொன்னா அது உண்மையான ரட்சிப்பு கிடையாது. அப்படி நீங்க எதையாவது அவர்களுக்கு சொல்லி அவங்க சும்மா வெறுமனே ஞானஸ்தானம் எடுத்தாங்க, வெறுமனே அவர்கள் பேரை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது உண்மையான சுவிசேஷமும் இல்லை. இயேசுவை ஏற்றுக்கொள்வது அப்படின்னு சொன்னா முதலாவதாக பாவத்தை குறித்து உணர்வடையணும். பாவத்தை குறித்து மனம் வருந்தி இனி அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு மனம் திருந்தினால் மட்டும்தான் அந்த மனிதன் தேவனோட கூட இணைக்கப்படுகிறான். அப்படி இல்லாம மேம்போக்குக்காக வார வாரம் போய் பாவரிக்கை பண்றது, வார வாரம் போயிட்டு நான் பாவ மன்னிப்புக்குன்னு சொல்லிட்டு நான் தேவனிடத்துல கேட்டுட்டேன்னு சொல்றது, இது எல்லாமே தேவனோடு கூட சேருகிற ஒரு வழி கிடையாது. அது சரியான விதத்திலே ரட்சிப்பை பெற்றுக் கொண்டதாக ஆகாது. அதை பரலோகத்திலே உங்களை கொண்டு போய் சேர்க்கவும் சேர்க்காது.